நாழிக்கிணத்துல குளித்த பிறகு தான் வந்து கடல்லையே குளிக்கணும். ஏன்னா அந்த நாழிக்கிணறு தான் வந்து கடலாக தோன்றியதாக அந்த கோயில் வரலாறுவே இருக்கின்றது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
அதாவது திருச்செந்தூரில் வந்து அவர் வந்து குரு உச்சமாகக்கூடிய இடமாக அது இருக்கின்றது. பின்னாடியே வந்து அகத்தியருக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது. நிறைய பேருக்கு அங்கே அகத்தியருக்கு கோயில் இருக்கிறதுங்கிறதே தெரியவே தெரியாது. திருச்செந்தூரில் தான் வந்து முருகப்பெருமான் வந்து சிவனாகவும் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் அவர் இருக்கின்றார். இந்த பஞ்சலிங்கம் வழிபாடு அப்படிங்கிறது செய்யப்படக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை வழியாகவே வந்து இந்திரர்களும் தேவாதி தேவர்களும் வந்து அந்த பஞ்சலிங்கத்தையும் வழிபட்டு மூலவரான சுப்பிரமணிய சாமியும் வழிபடுவதாக இந்த ஆலயத்தில் வந்து மிக முக்கியமாக கொடிமரத்தை நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். இந்த கொடிமரத்திற்கென்றே தனியாக ஒரு கதை இருக்கின்றது. இந்த திருச்செந்தூரில் வந்து எண்ணற்ற சித்தர்களின் ஜீவசமாதிகள் அங்கே இருக்கின்றது. வீரபாண்டிய கட்டபொம்மன் பூஜித்த முருக விக்கிரகங்கள், சிலா ரூபங்கள், அவர் பாஞ்சாலங்குறிச்சியில் வச்சு பூஜை பண்ண எல்லா விதமான சிலைகளும் வந்து அங்கே இருக்கின்றது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி. திருச்செந்தூர் அனைவரும் அறிந்த ஒரு திருத்தலம், குருஸ்தலம். அதாவது திருச்செந்தூரில் வந்து எல்லாருமே வந்து வழிபாட்டு முறைக்கு பல்வேறு விதமான சூழ்நிலைகளில் போயிருப்பீங்க. பொதுவாகவே வந்து அந்த திருச்செந்தூர் முருகனை வந்து எப்படி வழிபட வேண்டும் என்று எனக்கு வந்து ஆன்றோர்களும் சான்றோர்களுமான சித்த மக்களில் ஒருவர்களான வாழும் சித்தர்கள் ஒருவர் சொல்லி நான் அதை வந்து பின்பற்றிருக்க ஒன்று இருக்க விஷயத்தை வந்து இப்போ நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது திருச்செந்தூரில் வந்து மெயினாக வந்து அவர் வந்து குரு உச்சமாகக்கூடிய இடமாக அது இருக்கின்றது. அதாவது ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானுடைய ரேஸ் டைரக்டாக விழக்கூடிய இடம் அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில். அங்கே வந்து முதல்ல வந்து அந்த தூண்டுகை விநாயகர் அப்படின்னு ஒரு சந்நிதி இருக்குது. அந்த தூண்டுகை விநாயகரை கண்டிப்பாக நாம் வணங்க வேண்டும். அங்கே ஒரு சூரத்தேங்காய் அல்லது விடலை தேங்காய் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன காரியத்திற்காக அந்த கோயிலுக்கு போயிருக்கோமோ அதை வேண்டிக் கொண்டு அங்கே அந்த சூரத்தேங்காய் விட வேண்டும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து திருச்செந்தூரில் வந்து கடலில் குளித்த பிறகு அந்த நாழிக்கிணத்துல குளிக்கிறத வந்து வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். ஆக்சுவலாக வந்து நாழிக்கிணத்துல குளித்த பிறகு தான் வந்து கடல்லையே குளிக்கணும். ஏன்னா அந்த நாழிக்கிணறு தான் வந்து கடலாக தோன்றியதாக அந்த கோயில் வரலாறுவே இருக்கின்றது. ஆனால் வந்து எல்லாருமே ரிவர்ஸாக நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த நாழிக்கிணத்துல வந்து முதல்ல குளிச்சுட்டு அந்த உப்பு தண்ணியான கடல் தண்ணீரில் நீராடுவது தான் கண்டிப்பாக செய்ய வேண்டியது. திருச்செந்தூருக்கு வந்து எப்போவுமே வந்து வியாழக்கிழமை செல்வது சால சிறந்தது. அதுவும் புதன்கிழமை இரவு நேரத்தில் போய் அங்கே தங்கிடணும். ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்தில் இருந்து ஒரு நாள் ஃபுல்லாக அட்லீஸ்ட் ஒரு எட்டு மணி நேரமாவது அந்த ஆலயத்தில் நம்ம த தங்கினால்தான் அதோட ஜீவகாந்த பேராற்றல் முழுசுமே வந்து நமக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதனால் புதன்கிழமை இரவே போய் நீங்கள் தங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் வியாழக்கிழமை ஒரு ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரம் வந்து உங்களுக்கு குரு உரையாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கடலில் போய் ஏகாந்தமாக நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நாழிக்கிணத்துல குளித்த பிறகு கடலில் குளிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் கந்திருஷ்டிகளும் மேலும் சகலவிதமான பாவங்களும் நிவர்த்தி ஆகிறதுக்கு ரொம்ப சிறப்பாக அது வேலை செய்யும். அந்த தூண்டுகை விநாயகரை கும்பிட்ட பிறகு அதன் பிறகு வந்து அதற்கு பின்னாடியே வந்து அகத்தியருக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது. நிறைய பேருக்கு அங்கே அகத்தியருக்கு கோயில் இருக்கிறதுங்கிறதே தெரியவே தெரியாது. அது முதலியார் சங்கத்தை சார்ந்தவர்கள் வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலுக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் சம்பந்தம் உண்டு. திருச்செந்தூரில் தான் வந்து முருகப்பெருமான் வந்து சிவனாகவும் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் அவர் இருக்கின்றார். படைத்தல் தொழிலும் அழித்தல் தொழிலும் காத்தல் தொழிலும் செய்யக்கூடிய இந்த மும்மூர்த்திகளாக முருகப்பெருமான் இருக்கின்றார். இதுதான் வந்து அந்த ஒவ்வொரு முக்கியமான திருவிழாக்கள், மாசி திருவிழா, ஆவணி திருவிழா, இந்த ஐப்பசி சூரசம்ஹாரம் மாதிரியான நாட்களில் அந்த பத்து நாள் திருவிழா நடக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து பச்சை சாத்தி வரும்போது விஷ்ணு பகவானாகவும், வெள்ளை சாத்தி வரும்போது பிரம்மாவாகவும், சிகப்பு சாத்தி வரும்போது அவர் சாட்சாத் அந்த ருத்ரனாகவும் சிவனாகவுமே இருக்கின்றார். அப்போ முதல் பூஜை முறை அப்படிங்கிறத வந்து இந்த அகத்தியருக்கு அவர்கள் செய்கின்றார்கள். அகத்தியருக்கு செஞ்ச பிறகுதான் வந்து முருகப்பெருமானுக்கே செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அங்கே நடைபெறுகிறது. அகத்தியருக்கு அங்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கின்றது. இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானே வந்து சத்ரு சம்ஹார மூர்த்தி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே சண்முகார்ச்சனை செய்வது ரொம்ப சால சிறந்த பரிகாரமாக வேலை செய்யும். அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக மடிப்பிச்சை எடுப்பது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கும் தொன்று தொட்டு வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பரிகார முறை.
நிறைய பேருக்கு வந்து பொருளாதார நெருக்கடி, பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள், கடனால் அவதிப்படக்கூடியவர்கள், பெரும் பணத்தை வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து அந்த குருவின் அம்சம் இருந்தால்தான், குருவின் அம்சமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் கடாட்சம் நமக்கு கிடைத்தால்தான் வந்து நமக்கு செல்வ வளம் கிடைக்கும். அதற்கு வந்து க கண்டிப்பாக நம்ம தென்னிந்தியாவிலையும் அதுவும் தமிழ்நாட்டில் இந்த ஆலயத்திற்கு செல்வது வந்து நமக்கு நல்ல விதமான விஷயமாக வேலை செய்யும். மூலவரை வந்து சுப்பிரமணிய சாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் அந்த மூலவருக்கு பின்னாடி வந்து பஞ்சலிங்கம் இருக்கின்றது. அந்த பஞ்சலிங்கம் தான் அவர் வழிபட்டு தான் அவர் அங்கே வந்து இன்றைக்கும் பூஜை செய்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. கொரோனா காலத்திற்கு பிறகு வந்து அந்த வழிபாட்டை வந்து மக்கள் வழிபடுவதற்கு நிறுத்திவிட்டார்கள். தமிழக அரசு இனிமேற்கொண்டாவது அந்த இந்து அறநிலைத்துறை சார்ந்த நபர்கள் முக்கியமாக வந்து மக்கள் வழிபடுவதற்கு மீண்டும் அதை ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோ வாயிலாக நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பஞ்சலிங்கம் வழிபாடு அப்படிங்கிறது செய்யப்படக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை வழியாகவே வந்து இந்திரர்களும் தேவாதி தேவர்களும் வந்து அந்த பஞ்சலிங்கத்தையும் வழிபட்டு மூலவரான சுப்பிரமணிய சாமியும் வழிபடுவதாக அந்த கோயிலில் இருக்கக்கூடியவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். இந்த குருஸ்தலமானதில் வந்து மிக முக்கியமாக சண்முகரும் மிக முக்கியமானவர், ஜெயந்திநாதரும் மிக முக்கியமானவர். நிறைய உற்சவர் விக்கிரகங்கள் அங்கே இருக்கின்றது. முருகப்பெருமானை வழிபடுவதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி பிரசாதம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக அர்ச்சகர்களிடம் கேட்டு வாங்க வேண்டும். அங்கே வந்து இருக்கக்கூடிய அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலை விபூதி எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்கள் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டீங்கன்னா அந்த பன்னீர் இலை விபூதியிலேயே பனிரெண்டு நரம்புகள் மாதிரி இருக்கும். அது வந்து முருகனுடைய திருக்கரங்களை கொடுக்கக்கூடியதாகவே அது இருக்கும். அந்த பன்னீர் இலை விபூதியில் வைத்து கொடுக்கக்கூடிய எல்லா விதமான விபூதியும் அந்த சந்தனமும் சரி, நம்மளோட இருக்கக்கூடிய நோய், கடன், எதிரி இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து மிக முக்கியமாக கொடிமரத்தை நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். இந்த கொடிமரத்திற்கென்றே தனியாக ஒரு கதை இருக்கின்றது. இருபத்தோரு எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், அதே மாதிரி சிறு தெய்வங்கள் வந்து அந்த கொடிமரத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம் உண்டு. அந்த கொடிமரத்தை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அது பிரசித்தி பெற்ற ஒன்று. அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வழிபட வேண்டும். அதே போல் மூலவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்களோ அதே மாதிரி சண்முகநாதருக்கும் மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் வந்து அந்த சிலைகளெல்லாம் எடுத்து கொண்டு போய் கடலில் வந்து ஒரு பேரலை வந்தபோது அதை கடலில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒருத்தரோட கனவுல போய் முருகப்பெருமான் நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் கடலில் தேடி எடுத்து அந்த சண்முகநாதருடைய முகத்தை பார்த்தாலே கடலில் பலகாலமாக இருந்த அந்த ஒரு அரிப்புனால் அங்கங்கே ஒரு விதமான விஷயமாக அது அரித்தது போல் இருக்கும். சண்முகநாதரை வந்து நீங்கள் நல்லா உன்னிப்பாக கவனித்தால் தெரியும். ஸோ இங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமி வந்து அவர் வந்து குமுத மலரை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் சிவ வழிபாட்டில் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அவருக்கு வந்து குரு பகவான் வந்து வழிபட்டு தான் வந்து குருகடாட்சம் கிடைத்ததாக சொல்வார்கள். ஓர் இரவு அப்படிங்கிறது அங்கே கண்டிப்பாக தங்க வேண்டும். தமிழ் மாதத்தின் முதல் வியாழக்கிழமை செல்வது சால சிறந்த ஒரு நாளாக அது கருதப்படுகிறது. பொதுவாகவே வந்து இந்த திருச்செந்தூரில் வந்து எண்ணற்ற சித்தர்களின் ஜீவசமாதிகள் அங்கே இருக்கின்றது. அதுவும் ஐயா வைகுண்ட வழி அவருடைய ஒரு ஆலயம் மாதிரியும் இருக்கின்றது. இந்த வெளிப்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து சூரபத்மனை வதம் செய்த சத்ரு சம்ஹார அவதாரம் இருக்கின்றது. பொதுவாக வந்து திருச்செந்தூரில் வந்து சத்ரு சம்ஹார யாகம் அப்படிங்கிறத செய்வார்கள். சத்ருக்கள் என்றால் வெறுமனே எதிரிகள் மட்டும் கிடையாது. நோய் நமக்கு எதிரி தான், கடன் கூட ஒரு எதிரி தான். அதே போல் நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், புல்லுருவிகள், விஷமிகள், துரோகிகள் நிறைய பேர் இந்த கலிகாலத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் சில பேருக்கு. அப்போது அதெல்லாம் வந்து அழிக்கக்கூடியவராக இந்த சத்ருசம்ஹார மூர்த்தி அங்கே இருக்கிறதுனால அவரை வழிபட்டால் அனைத்து விதமான சத்துருக்களையும் அழித்து விடுவார். அப்புறமா தட்சிணாமூர்த்தி வந்து மேதா தட்சிணாமூர்த்தியாக இருக்கின்றார். அந்த மேதா தட்சிணாமூர்த்தி தான் வந்து அங்கே மிகவும் முக்கியமானவர், மூலவரும் முக்கியமானவர். மேதா தட்சிணாமூர்த்தியும் பார்த்தீங்க அப்படின்னா சனகாதி முனிவர்கள் நால்வர் புடைசூழ அங்கே அமர்ந்திருக்கின்றார். அதே போல் அங்கே வள்ளிக்கும் தெய்வானைக்கும் தனித்தனியான ஒரு சன்னதி இருக்கின்றது. வள்ளி தெய்வானையும் வழிபட வேண்டும். கோயில் பிர உள்ளேயே வந்து பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளும் இருக்கின்றார். அங்கே சந்தான கோபாலகிருஷ்ணன் இருக்கின்றார். பெருமாள் ரங்கநாதரை போல சயன குலத்தில் இருக்கின்றார். மகாலட்சுமியும் அருகில் இருக்கின்றார். அதாவது மாலும் மருகம் மருகனுமாக திருமாலும் மருமகனாகிய திருமாலின் மருமகனாகிய முருகனும் இருக்கக்கூடிய ஆலயம் இது ஒரு மிக முக்கியமான ஒன்று. ஒரே இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. கலியாளத்தை பொறுத்த வரைக்கும் முருக வழிபாடும் பெருமாள் வழிபாடும் ரொம்ப மிக முக்கியமானது. இவர்களை நாம் பிடித்து கொண்டால் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். அந்த வகையில் இந்த ஆலயத்தில் தான் வந்து ஒரு இடத்துல வந்து பெருமாளும் முக்கியமாக மூலவராக முருகப்பெருமானும் இருக்கின்றார். வெளியில் வந்து அதே மாதிரி பிரகாரத்தில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கின்றது. அதே மாதிரி வந்து பைரவருக்கு சன்னதி இருக்கின்றது. வீரபாண்டிய கட்டபொம்மன் பூஜித்த முருக விக்கிரகங்கள், சிலா ரூபங்கள், அவர் பாஞ்சாலங்குறிச்சியில் வச்சு பூஜை பண்ண எல்லா விதமான சிலைகளும் வந்து அங்கே இருக்கின்றது. ஸோ வந்து அதையும் நீங்கள் வந்து தரிசனம் செய்யலாம், வழிபடலாம். அப்புறமா வந்து சத்ரு சம்ஹாரமூர்த்தி, முருகனின் அவதாரமாக கருதப்படக்கூடியவர், முருகனின் அம்சத்தில் இருக்கக்கூடியவர், அவர் வந்து ஜீவசமாதியானதும் திருச்செந்தூர் கடற்கரையோரம் அந்த ஐயா வைகுண்டர் கோயிலுக்கு ஆலயத்திற்கு மிக அருகாமையிலேயே சத்ருசமாரமூர்த்தி ஜீவசமாதியும் இருக்கின்றது. ஆயில்யத்தில் அவதரித்து மகாபரணியில், அதுவும் அவர் வந்து முருகப்பெருமானை போலவே இருக்கக்கூடியவரான அந்த சத்ருசம்ஹாரமூர்த்தி பரணியில்தான் வந்து சமாதியாயிருக்கின்றார். அவருக்கு வாதிரிப்பட்டி, திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாதிரியான இடங்களெல்லாம், குடுமியான் மலை இங்கெல்லாம் வந்து அவருக்கு வந்து தாந்தோன்றி மலை இங்கெல்லாம் வந்து அவருக்கு இடம் இருக்கின்றது. இதில் வந்து மிக முக்கியமாக இந்த திருச்செந்தூரில் தான் அவர் ஜீவசமாதி ஆயிருக்கின்றார். ஸோ அவரையுமே நீங்கள் வழிபட்டு வந்து பக்கத்திலேயே வந்து சாது சுவாமிகள், அப்புறமா வந்து ஒரு பெண் சித்தர், இன்னும் நிறைய சித்தர்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து இருபது சித்தர்களுடைய ஜீவசமாதி அந்த சத்ருசம்ஹார மூர்த்தியிலேருந்து மூவர் சமாதி வரைக்கும் வரிசையாக வந்து சின்ன சின்ன ஜீவசமாதிகள் நிறையா இருக்கும். திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை, குரு பகவானின் அம்சமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபட்டு இங்கேயும் அந்த பைரவனையும் வழிபட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக வேலை செய்யும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை இப்படி வழிபட்டு நீங்கள் சகலவிதமான சௌபாக்கியங்களை பெற வேண்டும் என்று எம்பெருமான் முருகப்பெருமானை நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.